அதாவது எதெல்லாம் நடக்காதோ அதெல்லாம் தூண்டி விடுறாங்க பாருங்க. எப்படின்னு இவங்க பாணியிலே மனைவியோட வானா வர முடியாதுல்ல, இதெல்லாம் சுப்பிரமணிய சாமியோட ஐடியாவாக இருக்கும். இது மனைவியோட வா, இதா வா, ஐதீகத்துக்கு நீ உள்ளே போகாது, இது பூரா வந்து இந்த இவர்களுடைய பாணியில் ரிட்டர்ன் பண்ணுறது. மடபக்தர்களுக்கு அவர் மடத்தலைவர்கள் தான் இருக்கும்போது அந்த மடத்தலைவர்களே வந்து நீங்கள் கூப்பிடாம நீங்கள் ஜி வந்து ராமரை கொண்டு போய் உள்ளே வைப்பாருன்னா அவங்க எப்படி ஏற்றுக்குவாங்க? இது வந்து அவரோட உரிமை பிரச்சனை. அந்த உரிமையை விட்டு கொடுத்தா அவருடைய ஆன்மீகத்தை, அவருடைய ஆன்மீக பயணத்தையே இவ்வளோ நாள் பயணமும் வீணாக போயிடும். ஜி மட்டும் உள்ளே போனாருன்னு வைங்க, அதோட அரசியல் வாழ்க்கையை அஸ்தமிக்க விட்டுருவாங்க. ஒரு பெரிய கூட்டமே ரெடியாக இருக்குது, அந்த கூட்டம் வந்து அடிச்சு காலி பண்ணிடும். ஜி வந்து பிரதமர் ஆனார் அப்படின்னா அடுத்த முறை RSS இருக்காது. RSS கை ஓங்குனா ஜி இருக்க மாட்டார் பிரதமரா அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். இது ஒரு தாரக மந்திரமாகவே சொல்லிட்டு இருக்கோம். ஒரு வருஷமாக ஜபிச்சுக்கிட்டே இருக்கும். சில பேர் நாள் முழுவதும் சாப்பிடாம சாயந்தரமாக சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஒரு பொழுதுன்னு ஒரு பொழுது விட்டுருக்கேன், அது ஒரு நாளைக்கு தான் விடுவாங்க, அதுக்கு மேலே விட்டானா அவன் மயங்கி எங்கேயா விழுந்துருவான். ஸோ இப்படி இருக்குது. ஆனால் இவர் விரதம் என்னன்னு தெரியல, இவர் என்ன சாப்பிட்றாருன்னு அவனுக்குமே தெரியாது. யோகா ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்காரு, நான் வெஜிடேரியன் தான் சாப்பிட்றாரு. இதில் என்ன விரதம்ன்றது என்ன வித்தியாசமாக இருக்குது? புது ட்ரெஸ் தான் டெய்லி போடுறாரு. இப்போ புதுசாக விரதம்னா என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், முதல்ல பொங்கல் முடிந்திருக்கிறது, பொங்கல் வாழ்த்துக்கள். அதை தாண்டி பல விஷயங்கள் நம்ம ஜி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டைலில் ராமராஜ்யத்தை சிறப்பாக அமைப்பதற்கு வேலைகளை செய்கிறார். ஜி மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாரும் கோயிலை பெருக்க ஆரம்பிச்சிட்டாங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. இதற்கிடையில் ஒரு சங்கராச்சாரியார் அவர் கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியும் சர்ச்சையாகிறது சார். எங்களுக்கு வந்து பத்திரிகை கொடுத்து நாங்கள் வரலன்னு சொல்லலை, பத்திரிகையே கொடுக்கல அப்படின்னு சங்கராச்சாரியார் ஒருவர் பொங்கி இருக்கிறாரு. அந்த விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? இப்போ ஜி வரவே வேண்டானே முடிவு பண்ணிட்டாரா?
அவர்களுக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ இது வந்து என்னென்னா மிக பரபரப்பாக போயிட்டுருக்கு இந்த சம்பவம். சங்கராச்சாரியார்கள் என்பவர்கள் இங்கே வந்து அதாவது ஆன்மீக கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க ஒரு பக்கம், நாத்திகர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க, வேறு வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த இந்து மதம்னு சொல்லி எல்லாத்தையும் சேர்த்து இந்துவாக மாற்றிய பிறகு, மாற்றியதுக்கு முன்பு இருந்தே அவர்கள் வந்து ஒரு மடத்தை வைத்து கொண்டு அந்த மட தளபதிகளாக, மட தலைவர்களாக இருக்காங்க. மட பக்தர்கள் நிறையா அங்கே போவாங்க. அது வந்து அது தனியாக போய்கிட்டு இருக்குது. ஸோ அவர்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்குது. இந்த பக்தர்கள் இருக்காங்கல்ல, மட பக்தர்கள், இவர்கள் வந்து அவரை வந்து ரொம்ப ஒரு பெரிய ஆன்மீக தலைவராக அவரோட ஆசி வாங்குறதும் போகிறதும் வர்றதும், அவருடைய வார்த்தைக்கு ஒரு மரியாதை கொடுப்பதும், அவர்களை பெரிய ஞானிகளாக நினைத்து அவர்களை பின்பற்றுவது, வழிபடுவது, இப்படி ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரிலாம் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தில் ஒன்று நடக்குதுன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மீன் வாங்கணும்னா டி நகருக்கா போவாங்க?
அங்கே துணி தான் எடுக்க போவாங்க.
டி நகரில் டெய்லி கூட்டம் இருக்கும். ஆனால் சனி ஞாயிறு பார்த்தீங்க அப்படின்னா நார்த் மெட்ராஸில் மீன் வாங்க போவாங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து துணி எடுக்க போகணுன்னா ஒரு இடத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குல்ல. ஸோ அது மாதிரி ஆன்மீகத்துக்கு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சங்கராச்சாரியார்கள் இருக்காங்க. அப்போ ஆன்மீக தொடர்பாக ஏதாவது நடந்தால், இப்போ பொலிட்டிக்கல்னால் ஜி இருக்கார், வெளிநாடு உலகத் தலைவர் அப்படின்னா ஜி தான் இருப்பார். ஒரு சங்கராச்சாரியார் நான் உலகத் தலைவர்னு சொல்லியிருக்காரா என்னைக்காவது? இல்லை சொல்ல முடியுமா? இல்லை உலக அமைதிக்கான தலைவனை நான் தான், நான் இந்து மத தூதுவன் எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? சொன்னதில்லை. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவர் அரசியலை பார்க்குறாரு, அதில் யாருமே தலையிட போகிறதில்ல. இவர் அப்பப்போ போய் ஆட்சியெலாம் வாங்குவார். ராமத்தை போட்டெல்லாம் அந்த பூரி சங்கராச்சாரியார் ஏமாற்றி பக்கத்தில் உட்காந்து இருக்கார். அப்போ அவர் நம்பிட்டார், ஃபோட்டோ எடுத்துட்டு நம்பிட்டார்.
ஃபோட்டோலாம் எடுத்துருக்க
இப்போ வந்து ஆன்மீகம் தொடர்பாக இந்தியாவில் ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுங்க, நடக்குது. ராமர் வந்து ஒரு அவதாரம் அப்படின்றாங்க. இவர்கள் அவதாரத்தை வந்து வழிபடுவதற்கு யாருக்கு முதல் உரிமை இருக்குது? அவர் ஆன்மீகத்தில் 24 மணி நேரமும் வந்து ஆன்மீகம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நம்பிக்கை இல்லாதவங்களை விட்டுருங்க, நம்பிக்கை இருப்பவர்களுக்கு என்ன? இப்போ அவர்கள் தானே மடத்தலைவர்களாக இருக்காங்க. மடபக்தர்களுக்கு அவர் மடத்தலைவர்கள் தான் இருக்கும்போது அந்த மடத்தலைவர்களே வந்து நீங்கள் கூப்பிடாம, சரியா, நீங்கள் ஜி வந்து ராமரை கொண்டு போய் உள்ளே வைப்பாருன்னா அவங்க எப்படி ஏற்றுக்குவாங்க? புரியுதா அவங்களுக்கு? ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை தான் அங்கே இருக்குது. அதனால் அவர்கள் வந்து இது வந்து அவர்களோட உரிமை பிரச்சனை. அந்த உரிமையை விட்டு கொடுத்தா அவருடைய ஆன்மீகத்தை, அவருடைய ஆன்மீக பயணத்தையே இவ்வளோ நாள் பயணமும் வீணாக போயிடும். ஏன்னா அவர் இனிமே வந்து அவர்கள் உரிமையோடு வாழவும் முடியாது அப்படின்ற ஒரு கட்டம் அவர்களுக்கே தெரியுது. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர்களை அழைத்தால் அவர்களுக்கு தானே முன்னுரிமை கொடுக்கணும். புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் வந்து இப்போ அத்லெட்டிக்ஸ் வச்சுக்கோங்க, மீன் மானுன்னு போக வேண்டாம். நீங்கள் அத்லெட்டிக்ஸ் போகிறீங்க, இப்போ இந்தியா கொடியை தூக்கிட்டு போகிறீங்க, ஒரு ஏசியன் கேம்ஸுக்கு போகிறீங்கன்னு வைங்களேன். போகும்போது எல்லாருமே பிளேயர்ஸ் தான். ஆனால் பாக்ஸிங் ரிங்குக்கு போகும்போது பாக்ஸர் தானே போகணும். அங்கே போய் அத்லெட் போய் அங்கே போய் நானும் பாக்ஸிங் பண்ணுவேன்னா, இல்லை ஆமாம் பாக்ஸர் வந்துட்டு நான் வந்து ஜாவ்லின் த்ரோ எறிவேன் அப்படின்னா கூட்டத்தில் எவனாவது குறி தவறி போய் செத்து போயிடுவான்.
நானும் இந்தியாக்காரன் தான்.
ஸோ அந்த ஆமாம் அம்பையரை கொண்டாலும் கொண்டு விடுவாங்க.
அம்பையர் அடி வாங்குவாங்க.
சரியா? சரின்ட்டு இந்த மாதிரி இப்போ ஜாவ்லின் த்ரோலாம் இருக்குன்னு எவனை விட்டு எறிய விட்டால் என்ன ஆகும்? இல்லை வந்து நீங்கள் வந்து ஷார்ட் புட் இருக்குது, நீங்கள் ஷார்ட் புட்டை போய் சுற்றி போகிறேன்னு தலைகீழாக திருப்பி போட்டிங்கன்னு வைங்க, பின்னாடி இருக்கவன் செத்து போயிடும்.
ஷார்ட் புட்டு
ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்லாம் இருக்கும்போது இவர் இது எப்படி இப்போ சாதாரணமாக பார்க்குற மக்களுக்கே அது நியாய தர்மம் இல்லை அப்படின்னு தெரியுது. சங்கிகளுக்கு ஏன் தெரியலன்றது தான் பிரச்சனை. இப்போ சங்கிகள் இரண்டாக உடஞ்சிட்டாங்க. அதாவது சனாதன சங்கி தனியாக மாயிரும், சனாதன எதிர்ப்பு சங்கி தனியாகும். அந்த மாதிரியான அவர்களுக்குள்ளேயே ஒரு கோஷ்டி பூசல் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவர்கள் வெளியே எவ்வளோ தான் வந்து இப்போ நீங்கள் பெட்ரோல் விலை ஏற்றுனீங்க 100 ரூபா, அவர் குடும்பத்தில் பல செருப்படிகளை வாங்கிட்டும் சப்பக்கட்டு கட்டிகிட்டு இருந்தாங்க, ஆதரவாக பேசிகிட்டு இருந்தாங்க. டாக்ஸி ஏறிச்சு அப்பயும் பேசிகிட்டு இருந்தாங்க, எல்லா விலைவாசியும் ஏறிச்சு அப்பயும் வந்து முட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் கடைசியில் அவர்களுடைய தொழிலுக்கே வேணா வைக்கும்போது அவர்கள் எப்படி முட்டு கொடுக்க முடியும்?
எந்த மனசாட்சியோட அவர்கள் முட்டு கொடுக்க முடியுன்றதான் போயிட்டுருக்கு. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜி உள்ளே போய் சிலையை வைக்க மாட்டாருன்னு நீங்கள் வேணால் பாருங்கள்.
அவரை கொண்டு போய் கர்ப்பகிரகத்துக்குள்ள போக மாட்டாரு,
ஆமாம், முதல்ல என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு ஃபோட்டோகிராஃபர், ஒரு வீடியோகிராஃபர், ராமர், ஜி 4 பேர் தான் உள்ளே போகிற மாதிரி. உள்ளே அந்த ஃபோட்டோகிராஃபர்லாம் ராமருக்கு முன்னாடி உள்ளே போயிடுவாங்க. ஏன்னா அப்போ தான் எடுக்க முடியும். இப்போ எடுத்துகிட்டு வர்றது எடுக்க முடியும் தான் நியாயம்.
எடுக்க முடியும். உள்ள நுழையிறதெல்லாம் இந்த ஆங்கிள் இருந்து
அதுதான். ஆமாம், அவன் சொல்லுவான்ல, ஜி நீங்கள் போகிறத பின்னாடி இருந்து எடுத்தேன்னா நீங்கள் பின்னாடியே நடந்து போகணும், இல்லைன்னா ஆமாம் தெரியாது.
நீங்க தான் தெரியாது.
அப்போ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நீங்கள் இவ்வளோ சங்கராச்சாரியாரை வர வேணாம், அத்வானி வர வேணான்றதுக்கு பூராத்துக்கும் பலன் இல்லாமல் போயிடும். நாங்கள் உள்ளே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கர்ப்பகிரகத்துக்குள்ளே வரும்போது அப்படி என்ட்ரி ஆகும்போது சில்ல ஓட்டில் எடுத்து அப்படியே லைட்டிங் கொடுத்து பண்ண முடியும். அந்த சரி அப்போ 4 பேரும் போயிடுவோம்னு முடிவு பண்ணிப்பாங்க. அப்புறம் இல்லை வீடியோ மட்டும் இருந்தால் போதும், அதுலேருந்து ஸ்டில்லு பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட 3 பேருன்றுவேன். அப்புறம் யாராவது சொல்லியிருப்பாங்க, 3 பேர் போனால் தத்திரம், எங்கேயுமே 3 பேராக போகக்கூடாது, 4 பேராக போனால் 4 பேர் போங்க அப்படின்ட்டுருவாங்க. இப்படிலாம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ வந்து சங்கராச்சாரியார்கள் ஜி கொண்டு போகிறதுக்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா, ஃபோட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர்லாம் உள்ளே போனால் என்ன ஆகும் சனாதனம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அதை மாற்றி அமைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. வாசல் வரைக்கும் ஜி கொண்டு போவார், அதோட வீடியோ கட் பண்ணிடணும். இவர் தான் கொண்டு வச்ச மாதிரி வீடியோவில் வரும். ஆனால் கர்ப்பகிரகத்துக்குள்ளே இவர் போக மாட்டார். அங்கே வந்து அந்த பூஜை புனஸ்காரங்களை 24 மணி நேரம் சேர்ந்துக்கிட்டு ராமருக்காக அபிஷேகங்கள் செய்து கொண்டிருந்த அந்த பூசாரிகள் அதை கொண்டு போய் உள்ளே வைப்பான். இதுதான் நடக்கும் பாருங்க, நடக்கிறது அதிக வாய்ப்பு. ஜி மட்டும் உள்ளே போனாருன்னு வைங்க, அதோட அரசியல் வாழ்க்கையை அஸ்தமிக்க விட்டுருவாங்க. ஒரு பெரிய கூட்டமே ரெடியாக இருக்குது, அந்த கூட்டம் வந்து அடிச்சு காலி பண்ணிடும்.
இப்ப சார் ஜி வந்து பார்த்தீங்கன்னா 11 நாள் நான் விரதமெல்லாம் இருக்கேன் அப்படின்னாரு. ஆனா விரதம் இருக்கிறவர் அந்த ஊர்ல இல்லாம ஊர் ஊரா போயிட்டு இருக்காப்புல. திடீர்னு பார்த்தா நேற்று கேரளால பெருக்கிறாரு, இப்ப நாளைக்கு வந்து இங்க தமிழ்நாட்டுல பெருக்க போறாருங்கிறாங்க. இது என்ன சார், எப்படி புரிஞ்சுக்கிறது? எல்லாரையும் தட்டி எழுப்புறாரா?
விரதம்ன்றது தட்டி எழுப்புறது இல்லை, கூட்டி எழுப்புறாருன்னு அர்த்தம். கூட்டி கழுவு கமுத்துறாருன்ற அர்த்தம். அதாவது என்னென்னா, விரதம்ன்றது அவர் எதை சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் மன சுத்தம், அகச்சுத்தம், புறச்சுத்தம் ரெண்டுமே இருக்கிறது தான் விரதம். நீங்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு கிழிச்சிட்டு பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு, இப்போ இவர் பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கணும். ஒரு வேளை ஒரு பொழுதுன்னு வாங்கி தெரியுமா, ஒரு வேளை தான் சாப்பாடு சாப்பிடுவாங்க நைட்டு இருந்துட்டு இப்படி இருக்கிறத விரதமாக இருக்கும். சில பேர் 3 வேளையும் நல்லா மூக்கு பிடிக்க திம்பா. ஆனால் வந்து காலையில் குளிச்சுட்டு அட்லீஸ்ட் அந்த விரதம் இருக்குன்றதுக்காக கோயிலுக்கு போவா, நான்வெஜ் சாப்பிட மாட்டான். இது ஒரு டைப் ஆஃப் விரதம் இருக்குது. சில பேர் நாள் முழுவதும் சாப்பிடாம சாயந்தரமாக சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஒரு பொழுதுன்னு வாங்கி, ஒரு பொழுது விட்டுருக்கேன்னு வாங்கி, அது ஒரு நாளைக்கு தான் விடுவாங்க. அதுக்கு மேலே விட்டானா அவன் மயங்கி எங்கேயா விழுந்துருவான். ஸோ இப்படி இருக்குது. ஆனால் இவர் விரதம் என்னன்னு தெரியல, இவர் என்ன சாப்பிட்றாருன்னு அவனுக்குமே தெரியாது. யோகா ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்காரு, நான் வெஜிடேரியன் தான் சாப்பிட்றாரு. இதில் என்ன விரதம்ன்றது என்ன வித்தியாசமாக இருக்குது? புது ட்ரெஸ் தான் டெய்லி போடுறாரு. இப்போ புதுசாக விரதம்னா என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் விரதம்ன்றத நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவரெல்லாம் 3 வேளையும் நல்லா சாப்பிடுவாங்க.
நைட்டு பார்த்தீங்கன்னா 5 வகை சாப்பாடு, புளியோதரை, பொங்கல் எல்லாத்தையும் வளைச்சி கட்டி ஒரு 4 பாட்டு தான் போடுவாங்க நம்ம ஆட்கள். இப்போ நான்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் பஜனை நடக்கும். பஜனை முடித்த உடனே அங்கே அன்னதானம் போட்டுருவாங்க. எந்த இதாக இருந்தாலும் கூட வளைச்சி கட்டுற சாமிகள்லாம் இருக்குது. வீட்டில் கூட அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. 5 வகையான சாப்பாடை சாப்பிட்டு விட்டு நல்லா ஏப்பம் விட்டு வீட்டில் போய் தூங்கிடுவாங்க. காலைல இருந்து, ஆனால் காலைல எழுந்திரிச்சு குளிச்சு கிழிச்சிட்டு ஒரு பூஜையை போட்டு டிஃபனை சாப்பிட்டு இப்போ இந்த 3 வேளையும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஜியும் அதே மாதிரி. ஆனால் என்னென்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. தண்ணி அடிக்கிறோம் தண்ணி அடிக்க மாட்டான். ஒரு சில கட்டுப்பாடுகள் விதிப்பாங்க. பாயில் படுப்பான், அது தரையில் தான் படுக்கணுன்ற மாதிரியான. இப்போ ஜி வந்து தரையில் படுக்கிறாரா? இப்போ ஃப்ளைட்டில் வரும்போது எதில் படுப்பார்? அந்த பெட்டில் பாய் விரித்து படுப்பாரா, இல்லை வேறு ஏதாவது விரித்து படுப்பாரா என்னன்னு தெரியல. சுகபோக வாழ்க்கையை துறப்பது தான் வந்து விரதம்ன்றது. நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை இறைவனுக்காக விட்டு கொடுப்பது. உனக்கு பிடிச்சது நீ செய்யக்கூடாது. இப்போ உங்களுக்கு பிரியாணி தான் பிடிக்குன்னா சாப்பிடக்கூடாது. நல்லா சாப்பிட்றது பிடிக்குன்னா சாப்பிடக்கூடாது. புரியுதா? நல்ல உடைகளை போட்டுட்டு படம் காட்டக்கூடாது. அதுக்கு தான் எல்லாமே தாடி விட்டுருவாங்க, இது விட்டுருவாங்கன்னா நீங்கள் பார்க்க வந்து நீங்கள் உங்களை அழகுபடுத்திக்கிறதோ இது பண்ணிக்கிறதோ என்ன பில்டப் பீலாக விடுறதோ இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்றது தான் விரதமே. இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு மண்டலம் இருக்காங்கன்னா எல்லாத்தையும் அவனுடைய இல்வாழ்க்கையை துறக்கணும், உணவு ஆசையை துறக்கணும், பேராசைகளை துறக்கணும். ஏன்னா இப்படின்றது விரதம். இப்போ இவர் என்ன விரதம் இருக்காருன்றதை நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு. அதே ஃப்ளைட்டில் போயிட்டு தான் இருக்கார், அதே மாதிரி தாடியை ட்ரிம் பண்ணிகிட்டு இருக்காரு, டெய்லி ஒரு ட்ரெஸ்ஸை இப்போ விரதம் இருக்கிறாரு அப்படின்றதுக்காக சன்னியாசி உடையை போட சொல்லுங்கள்.
யோகி மாதிரி
யோகி மாதிரி காவி உடையை அந்த ஒரு 10 நாளைக்கு போட்டு வேறு எந்த உடையும் கலர், ஏன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு 7 லட்ச ரூபா மிச்சமாகும் இந்திய அரசு. அப்படின்னாலும் இருக்கணும்ல. எதுவுமே இல்லாமல் சும்மா பேருக்கு அறிக்கை மட்டும் விடுறது ஒரு விரதம் இருக்கேன்னு. ஸோ அந்த மாதிரி விரதம் இருந்து போகிறாரு. அது ராமருக்கு தெரியும். ராமர் ஒரு அவதாரம் தானே. யார் யார் என்ன பீலா விடுறாங்க, பில்டப் விடுறாங்கன்னு மனிதர்களுக்கு வேணால் பாதி பேருக்கு புரியாமல் இருக்கலாம். இறைவனை நம்புபவர்களுக்கு தெரியும், இறைவனுக்கு தெரியும் அது அப்படின்னு. ராமர் இறைவன் கிடையாது, அவதாரம். அந்த இறைவனுக்கு தெரியும், எல்லாம் வல்ல இறைவனுக்கு தெரியும்.
இதில் கூட இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை போன்றவர்கள் ஜிக்கு எடுத்து சொல்லணும், நம்ம ஊரில் கோவிலெல்லாம் அரசுக்கிட்ட இருந்து மீட்கணும் அப்படின்னுட்டு ஒரு அமைப்பு சேவ் அவர் டெம்பிள்ஸ்னு ஒரு நடத்திக்கிட்டு இருக்காப்புல.
இதை அவங்களாம் ஆரம்பிச்சிருப்பாங்க.
அவர் இந்த ஆச்சாரங்கள் ஆகமங்கள் குறித்து பிரதமருக்கு அண்ணாமலை எடுத்து சொல்லணும்னு இதுல ரங்கராஜ நரசிம்மன் ஒருத்தர் அண்ணாமலையை கூப்பிட்டுருக்காப்புல.
அந்த மூதேவிக்கு அவர் என்ன செய்கிறாருன்றதை எவனா எடுத்து சொல்லணும். ஐயோ ஆகம விதிப்படியாக அந்த அவர் நடக்கிறாரு, அவர்கிட்டயே போய் சொல்ல சொல்கிற அப்படின்ற மாதிரி. இப்படி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பின்னாடி இதெல்லாம் நடக்க போகுதுன்னா முன்னாடியே ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சு வச்சுருவாங்க, பேரை கீரை வச்சுருவாங்க. ஏன்னா டக்குன்னு இருக்குன்னா ஒரு விலைக்கு விற்றுடலாம், சேவ் டெம்பிள் அப்படின்ற டைட்டில் கிடைக்காது. டைட்டிலோடு சேர்த்து ஒரு அமௌண்ட்டுக்கு விற்றுட்டு ஏதாவது டி நகரில் வீடை வாங்கிட்டு செட்டில் ஆயிடலாம்.
சில பேர் படமே எடுக்காம படத்தை டைட்டில் மட்டும் வாங்கி
வாங்கி வச்சுட்டு விற்பாங்க. அந்த டைட்டிலுக்கு ஒரு ரேட்டை சொல்லிவிட்டு நல்ல டைட்டிலாக வச்சுருப்பாங்க. வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டைட்டிலை வந்து வச்சுக்கிட்டு இது இவ்வளோ 2 லட்சம் கொடுங்க, 3 லட்சம் அந்த மாதிரி இவங்க சேவர் டெம்பிள் சேவ் காட் சேவ் ராமா அப்படின்னு வச்சிட்டிங்கன்னா நீ அந்த டைட்டில் கிடைக்காதுன்றவன் சரி ரைட்டு திடீர்னு இருந்தது நல்லா இருக்கேன்னு சொல்லி காசு கொடுத்து வாங்கிடுவாங்க.
ஏன்னா இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, வைதிக முறைப்படி இப்படிப்பட்ட சடங்குகள் அது நல்ல விஷயங்கள் அப்படின்னும் போது நீங்க மனைவியோட உட்கார்ந்து பண்றது அந்த நெருப்பையே அவங்க தான் கொண்டு வரணும்னாலாம் சில விஷயங்கள் இருக்கு.
நீங்கள் மொத்தமாக முடிச்சு கட்டணும்னு நினைக்கிறேன் எல்லாம் மோடிஜியே என்னன்னு தெரியலையே. மனைவியோட உட்காருன்னு எந்த மனைவி எங்கே எப்படி போய் திடீர்னு மனைவியை கூப்பிட்டு வர முடியும்? இத்தனை வருஷம் இல்லை, அதாவது எதெல்லாம் நடக்காதோ அதெல்லாம் தூண்டி விட்றாங்க பாருங்க எப்படின்னு இவங்க பாணியிலே மனைவியோட வானா வர முடியாதுல்ல, இதெல்லாம் சுப்பிரமணிய சாமியோட ஐடியாவாக இருக்கும். மனைவியோட வா, இதா வா, ஐதீகத்துக்கு நீ உள்ளே போகாது, இது பூரா வந்து இந்த இவர்களுடைய பாணியில் ரிட்டர்ன் பண்ணுறது. நீங்கள் வந்து அணு ஆயுதத்தோட வா அப்படின்னா கூட வந்துடுவார் மோடி. அணு ஆயுத ராக்கெட் லான்ச்சர்களை கொண்டு வந்து இது ஃபுல்லாக சுற்றி நிறுத்தணும், கோயிலை சுற்றி நிறுத்தணும்னா உடனே ஒரு ஆர்டரை போட்டு டக்குன்னு எல்லா ஏவுகணையும் கொண்டு வந்து நிறுத்துறா, கண்டவன்ட்ட கண்டவன் கூட பண்ண முடியும். ஆனால் மனைவியோட வான்னா அவர் எங்கே வருவார்? அதுக்காக வேணே தூண்டி விடுறது, மக்களை தூண்டி விடுறது, ஒரு பேர் அசிங்கப்படுது. அப்போ அந்த மனைவி ஞாபகம் வரும்ல, அப்போ ஒரு கல்யாணம் ஆச்சா ஆகலைன்னு ஒரு பரபரப்பு பேச்சு வரும். அப்போ கல்யாணம் ஆகலைன்னாலும் அவர் எப்படி வர முடியும்னுவாங்க. கல்யாணம் ஆனாலும் பிள்ளை குட்டி இல்லாதவர் அவர் எப்படி வர முடியும்? இப்படி ஏதாவது இந்த மக்கள் மண்டையை கழுவுறதுக்கான விஷயம் தான்.
ஏன்னா அவங்க குறிப்பிடுறது ராமரே கூட ஒரு யாகம் பண்றதுக்கு சீதை இல்லாம பொன்னால தங்கத்துல செஞ்சு பக்கத்துல வச்சுட்டு யாகம் பண்ணாரு. அப்ப ராமரையே கொண்டு போய் வைக்கும்போது நீங்க அப்படித்தானே வரணும், அதானே ஐதீகம்.
அப்போ ரெண்டு சிலை செய்யணும்ல, சீதா சிலையை ஒன்று செய்யணும், இவர் ஒரு சிலையை செய்யணும்னா அது வந்து அது இப்போதைக்கு அர்ஜென்ட்டில் நடக்காது. 10 நாளைக்கெலாம் அந்த சிலையெல்லாம் செய்ய முடியாது. இதெல்லாம் தூண்டி விடுறது, தூண்டி விட்டு தூண்டி விட்டு என்ன பண்ணால் ஜி வச்சு ஊரில் இருக்கிறவங்களுக்குலாம் உழ வச்சாங்க. இப்போ ஜிகே உழ வைக்கிறாங்க அவங்க, ஜியோடைய வருகைக்கே உழ வைக்கிறாங்க மாதிரி தான் இருக்குது.
இப்ப இதுல வந்து அவர் சங்கராச்சாரியார் சொல்லிட்டாரு எனக்கு கொடுக்கல அப்படிங்கிறத. எல்லாரும் என்ன குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னா, வழக்கமா இந்த RSS காரர்கள் அல்லது இந்துத்துவவாதிகள் தான் இந்தியாவில எல்லா சமூகத்தையும் ரெண்டா பொளந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களையே பொளந்த பெருமை மோடியை சாரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ ஒரு சாரர் வரட்டுங்கிறது வந்தா என்ன தப்புங்கிறது, ஒரு சாரர் கூடவே கூடாதுங்கிறதுனா இதை செஞ்ச மோடி அப்படின்னு பார்க்கறாங்க. அவ்வளவு பெரிய ஆளா நம்ம ஜிக்கு அந்த கிரெடிட் கொடுக்கணுமா?
ஆமாம், நிச்சயமாக ஜி வந்து எல்லாத்தையும் உடச்சி விட்டார், ஒரு பொழப்புலேயே மண்ணை போட்டார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எப்படின்னா நீங்கள் அதுதான் நான் ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கேன், RSS தலைவராக முருகன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எலெக்ஷனுக்கு அப்புறம் RSS முடிஞ்சு போகிறோம். ஜி வந்து பிரதமர் ஆனார் அப்படின்னா அடுத்த முறை RSS இருக்காது. RSS கை ஓங்குனா ஜி இருக்க மாட்டார் பிரதமராக அப்படின்றது தான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். இது ஒரு தாரக மந்திரமாகவே சொல்லிட்டு இருக்கோம். ஒரு வருஷமாக ஜபிச்சுக்கிட்டே இருக்கும், ஜபிச்சுக்கிட்டேன்னா சொல்லிக்கிட்டே இருக்கும். இவங்க ஜபிச்சோடனே இவங்க வந்து பாவாடை சங்கின்றாங்க.
திரும்ப திரும்ப திரும்ப.
நம்ம அந்த ஜெபம்னு கூட விட்டுருக்கேன். நம்ம வந்து அதை வந்து அந்த நாமத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம் பாருங்க. அந்த 2 வரி சொல் இருக்கு பாருங்க, RSS இருந்தால் இவர் இருக்க மாட்டார், இவர் இருந்தால் RSS இருக்கார்.
இருக்காது.
இது 2024 அந்த மந்திரத்துக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். தெரியும், கிடைக்கும்னா நம்ம என்ன சாமியாரா இருந்தாலும் நடக்க போகிறது அதுதான்.
ஏன்னா நம்முடைய கவர்னர் அவர்கள் அவர் இணையரோட போய் அவரும் கோயிலில் தண்ணியை ஊற்றி பெருக்கிட்டு இருக்காரு அப்படின்னும் போது தமிழ்நாடு இன்னைக்கு ராமருடைய நாமத்தை உள்வாங்கிக்கிட்டு அப்படியே ஒரு மறுசீரமைப்புக்கு ஆயிட்டு இருக்குன்னுலாம் கருத்து சொல்றேன்.
இத்தனை வருஷமாக அவர் கவர்னர் அங்கே தானே இருந்தார். இத்தனை வருஷமாக இப்போ கூட்டலை பெருக்கலை, தீபாவளி வந்துச்சு, பொங்கல் வந்துச்சு, பொங்கல் கூட்டியிருக்கலாம், தீபாவளி அன்னைக்கு பண்ணி இப்போ கூட்டியிருக்கலாம், சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை அன்னைக்கெல்லாம் போய் ஏதாவது கோயிலை கழுவி விட்டுருந்தாருன்னா அவங்களுக்கு செலவு மிச்சமாயிருக்கும். அதை விட்டுட்டு ராமருக்கும் திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும் சம்மந்தமே இல்லை. உடனே ஒரு லிங்கை போடுறாங்க, அவரோட சொந்தக்காரர் தான் ஸ்ரீ இவரான் குருவான் வேறு ஸ்ரீரங்கநாதர்,
ராமருக்கா?
ஆமாம் அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் போட்டு ராமர் வழிபட்டாருன்றாங்க. எப்படிடா என்னடா கதை, புது புது கதையாக சொல்கிறீங்கன்ற மாதிரி இருக்குது.
இல்ல, இலங்கைக்கு போக வரும்போது இந்த வழியா வந்துட்டு போனாரு.
வந்து திருச்சி வழியாக வந்திருக்கார் போல்.
வந்து ராமேஸ்வரம் போய்
வரும்போது அப்போ ட்ரெயின் ஸ்டேஷன்லாம் கிடையாது, ரயில்வே ஸ்டேஷன்லாம் கிடையாது. இருந்தாலும் அந்த பாதை அப்படி இருந்திருக்கும், அங்கே ஒரு கோயில் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கதையை கிளப்பி விடுறாங்க.
இந்த வடிவேலு ஜோக்கில் வரல, போற வழியில மாமா மதுரையில இறங்கிடுவாரு, தம்பி திருச்சியில குதிச்சிருவாரு, நம்ம 3 பேரும் ராமேஸ்வரம் போயிட்டு.
இறங்கிறாரு. ஆமாம், ரிட்டர்ன் வரோம். இந்த கதை தான் கரெக்டாக சொன்னீங்க நீங்கள். இந்த கதையில தான் கிளம்பியிருக்காரு கவர்னர். ராமேஸ்வரம் போய் கூட்டியிருக்காரு. கூட்டிகிட்டு அங்கே மாமியை கூட்டிகிட்டு நேராக ஸ்ரீரங்கத்தில் வந்து 2 பேருமா கூட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டு திருப்பி ராமர் கோயிலுக்கு போவார். அங்கே போயிட்டு அப்புறம் இது பண்ணிட்டு போவார். ஏன்னா அதில் நீங்கள் வடிவேல் காமெடியில் ஆட்டோ டீசல் பெட்ரோல் போடணும், அது பல பிரச்சனை. இது அவருக்கு வண்டி காசு கொடுத்துருவாங்க, தமிழ்நாடு அரசே கொடுத்துரும். இந்த மாதம் மாதம் செலவு கொடுக்குதில்ல, அந்த காசில் ஃப்ளைட் ஏறி போய் ஃபேமிலியோட கொண்டு வந்துடுவார். ஸோ அந்த இதுவும் இருக்குது. அவர்லாம் போவார் கட்டாயம்.
ஏன்னா இப்போ அவர் திரும்ப திரும்ப மறுபடியும் மறுபடியும் வேதாள முருங்கமலையாடுற மாதிரி சர்ச்சைக்குள்ளே சிக்கிக்கிட்டே இருக்காருல. திருவள்ளுவருக்கு காவி உடை போட்டாரு, சனாதனத்தினுடைய குரு அப்படின்னாரு. இந்த பக்கம் நிர்மலா சீதாராமன் ஜல்லிக்கட்டே சனாதன விளையாட்டு. ஏன்னா திருக்குறள்ல ஓமையில மாடு
அந்த அம்மா வந்து எப்படியும் கவர்னரை மாடு பிடிக்க அனுப்பாமல் விடாது போல். ஏன்னா இதெல்லாம் ஆபத்தான விளையாட்டு. நீங்கள் கூட்டுறது கழுவுறது கூட, பாத்திரம் கழுவுறேன், கூட்டுறேன், செருப்பு துடைக்கிறேன், ஏதாவது போய் கோயிலில் உட்காந்துருக்கேன்னா கூட வேறு. ஆனால் நிர்மலா சீதாராமன் தெரியாதனமாக ஜல்லிக்கட்டை போய் சனாதன விளையாட்டுன்னு சொல்லி 4 ஐயரை இறக்கி விட்டு வயிற்றுல குத்து வாங்கி பேசாமல் இருந்தவங்களை, ஏன்னா இப்போ நீங்கள் பேருக்கு நாள் சனாதனம் சொல்லிட்டீங்கன்னா ஒரு 10 பேரை இறக்கி விட்டு தானே ஆகணும். என்ன ஆகும் நினச்சி பாருங்க. இதே கவர்னரே போய் மாடு பிடிக்க போகிறேன், விழாவை துவங்கி வைக்க போகிறேன், வாடி வாசலை காலை வரும்போது நான் தான் திறந்து வைப்பேன் அப்படின்னு எதையாவது சொல்லி என்னன்னே தெரியாமல் அடிச்சு உள்ள என்ட்ரு ஆனவொடனே அடித்து தூக்கி பறக்க விட்டுரும். அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிர்மலா சீதாராமன் ஏன் இப்படி தெரியாமல் அவரையாக கொல்லி கோர்த்து விட்டு இப்போ இந்த அம்மா போய் பிடிக்க போதா? பெண்கள் போக மாட்டாங்க. உடனே இந்த அம்மா வந்து யாரையோ கோர்த்து விட்டு கொண்டு போய் சனாதனம்னு சொல்லி கவர்னர் தான் இறக்கி விடணும். வேறு யார் இருக்கா? சனாதனி வந்து கவர்னர் மட்டும்தான் இருக்கார். அவர் இறக்கி விட்டு மாடு பிடிக்க அடுத்த வருஷம் இறக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாருன்னா இறக்கிடுவாங்க. இல்லை
ஹெச் ராஜா அவர் சனாதன போறாரு, ஹிந்து தர்மம் போறார்.
எச் ராஜா இதை விட்டு ஊரை விட கிணறு என்னைக்கு காணா போச்சா அன்னைக்கே ஊரை விட்டே போயிட்டாப்புல. எங்கேயுமே இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லியில் பொங்கல் வச்சாங்க, எச் ராஜா கூப்பிடல. ஏன்னா எவ்வளோ நாள் அவர் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த எலெக்ஷனில் 1 கோடி வீடு கட்டினது அது ஆதாரத்தோடு மாட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆதாரத்தோடு தெரிஞ்சதுனால எதுக்குமே கூப்பிட்றதில்ல. அவரும் ஒதுங்கிட்டாப்புல, போதும் கண்டுபிடிச்சிட்டாங்க, இதுக்கு மேலே நம்ம இந்த RSS வச்சு பொழப்பு ஓட்ட முடியாது, நீ நமக்கு பதவியும் தரமாட்டாங்க, ஜெயிக்காத எம்எல்ஏ சீட்டும் தரமாட்டாங்கன்றது அவர் தெரிஞ்சு போச்சு. ஒதுங்கிட்டார். அவர் அப்பயே ஒதுங்கிட்டார். என்ன அண்ணாமலை கூட யாத்திரை வந்தார், அப்போ கண்ணா ஆப்ரேஷன் பண்ணாரு, கூலிங் கிளாஸோட வந்து இப்படி பார்த்தாரு கொஞ்சம் ஒரு வாரம். என்னடா இந்த அரசியல்லாம் நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்த ஒரு முஸ்லீம் பிள்ளை டக்குன்னு பிடிச்சி செல்ஃபி. அது பயந்து போய் என்னடா பண்ணுறா, சரி செல்ஃபி எடுக்கலைன்னா ஏதாவது கலவரம் கலவரம் ஆயிருமோ அப்படின்ட்டு டப்புன்னு அப்படி சிரிக்கிற மாதிரி செல்ஃபி. அப்போ ஆமாம், குரான் கொடுத்தா அவன் கொடுத்தவன் யாருன்னு தெரில, அவன் எங்கே போனான்னு தெரில, அந்த குரான் எங்கே போச்சுன்னு தெரில.
இன்னொருத்தன் குரான் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தான்.
இவங்கெல்லாம் செட்டப் பண்ணுறாங்க பாருங்க எப்படின்னு. எவனையோ ஒருத்தனை இவனே குரான் புக் வாங்கிட்டு வர சொல்லி ஒருத்தனை பாய் மாதிரி தாடி வச்சவனை ஒரு பையனை கூட எடுத்தான், இல்லை நான் வந்து முஸ்லீம் தான், நான் அண்ணாமலை ஆதரிக்கிறேன்னு சொல்லி ஒரு இந்து பையனை.
அப்படின்னு கிடைச்சு.
இந்த மாதிரி இந்த அரசியல்லாம் தெரியாதனால ராஜா பார்த்தாப்புல இனிமே நம்ம வந்து இதை கற்றுக்கிட்டு அரசியல் செஞ்சு ஜெயிக்க முடியாது, சீட்டு தரமாட்டாங்க அப்படின்ட்டு ஊரோட ஒதுங்கிட்டாங்க.
அடுத்தடுத்த நிலைகள் அது எப்படி போகுது? ஏன்னா ஜி அவருடைய திட்டம் 2024 தேர்தல், இந்தியாவினுடைய எதிர்காலம் அப்படிங்கிற எல்லாமும் இந்த ராமர் கோயிலிருந்து தான் தொடங்குவதை போல தெரிகிறது. நம்ம பார்ப்போம், பேசுவோம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.